கௌதம் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாங்க. கதிருக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம Indira. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. Indira வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. கதிர் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கதிரோட அசிஸ்டன்ட் வந்து பேசுகிறாங்க. Indira வும் கௌதமும் ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன செய்யணும்? நீ கரெக்டாக வந்து குடோனுக்கு அவங்க சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்துடு. இதை வச்சு நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டிருக்கேன். பாஸ், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணி மாட்டிக்க வேணாம். நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும், சரியா? நிச்சயம் அவங்க மேலே பழி போடுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். பாஸ் பயமாக இருக்குது பாஸ், அவங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா நான் சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் இங்கே தானே இருப்பேன், நான் மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியாதா? சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக ஏதோ ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து வராங்க. அப்படியே வந்து வண்டி ஓட்டிகிட்டே வரப்போ அந்த குடோனுக்கு வந்து வராங்க. அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. என்ன இவ்வளோ கேஷுவலாக வந்து போகிறான்? அப்போனா இவனுக்கு நம்ம மேலே சந்தேகம் வரல. காரை கொஞ்சம் தூரமாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு, என்னடா வராங்களா? வராங்க பாஸ், நான் இங்கே இருந்தால் சரி வராது, நான் ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கதிர் வந்து கட்டையை வச்சுட்டு ரெடியாக வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. Indira வந்து கையில் இந்த மாதிரி ஒரு பொருள் கொண்டு வராங்கன்னு நம்ம கதிர் வந்து எதிர்பார்க்கல போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து காவியாவோடத எடுத்துக்கிட்டு இங்கே எங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம Indira வையும் கௌதமையும் பார்த்தோன்னே, டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா அப்படின்னு சொல்லும்போது இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது யாருக்கும் தெரியாமல் பின் பக்கமாக வந்து அவங்க எஸ்கேப் ஆகிறப்ப ஒரு விஷயம் வந்து கட்டிடுது. உடனே கௌதம் அவங்க அங்கே தான் இருக்காங்க, பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து அவங்க பக்கம் வந்து நிற்கிறாங்க. கௌதம் வந்து அடிக்கலான்னு வரப்ப, என்னடா அடிக்க போறியா, என்ன என்ன அடிப்பாப்போம் என்ன அடிப்பாப்போம்னு சொல்லி காவியாவோடதை வந்து மாற்றி மாற்றி வந்து கையில் வந்து வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே தேவலாம் பிரச்சனை பண்ணாதீங்கடா பிரச்சனை பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து ஒருத்தவங்க டிஷும் டிஷும்னு அடித்து கீழே தள்ளி விடுறாங்க. பாக்கி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு கௌதமும் Indira வும் அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. கௌதமும் வந்து பிடிச்சிடுறாங்க. Indira கையில் தான் அந்த இது வந்து விஷயம் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல காவியாவோடத. ஒரு பக்கம் கௌதம் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறப்ப சமாளிக்க முடியல. கௌதம ரெண்டு பேர் அடிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே இந்த இடத்துலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும், திருப்பி நம்ம அத்தைக்கும் சரி நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கும் பெருமை தரணும்னா வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு Indira வந்து இது மாதிரி பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் நல்லா அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஆயிடுச்சு, நம்ம இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பதுங்கி நின்று பின்னாடிலேருந்து வந்து இது மாதிரி பண்ணலான்னு வரப்ப கதிர்னு தெரியாமல் இது மாதிரி அவங்களையும் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க போல இருக்கு. நம்ம Indira வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்களும் கீழே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. Indira என்ன காரியம் என்ன? ஏ இது கதிர் மாமான்னு எனக்கு சரியா வந்து தெரியவே இல்லை, நான் வந்து தெரியாம தான் அது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன Indira இப்படி பண்ணி வச்சிட்டியா, அது கதிரு, எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்த தெரிஞ்சுதான் அவன் காப்பாத்தா வந்திருக்கான். காப்பாத்தவா வந்திருக்காரு, அவர்கிட்ட தானே இதுவே இருந்திருக்கு, சொன்னா நீ என்ன நம்பவா போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து சரி சரி அவனை தூக்கிட்டு வா, நம்ம வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கௌதமும் நம்ம Indira வும் அப்படியே தூக்கிட்டு போறாங்க. ஒரு பக்கம் இதையெல்லாம் எப்படி அம்மா கிட்ட சொல்லி புரிய வைக்க போறான், ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி பேரதிர்ச்சியா பட்டமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து இந்த விஷயம்லாம் வந்து வெளியில வந்து தெரியுது.
டிவியில் வந்து சொல்லிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயா. இப்படி எல்லாமா பண்ணுவா? கதிருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, நாட் ரீச்சபிள்னு வருது. கதிருக்கு உண்மையிலே not ரீச்சபிள்னு வருதா? காவியா என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தியா? இது எல்லாம் உண்மையிலே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஜெயாலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கௌதமுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா யதார்த்தமாக இது மாதிரி தெரியாமல் நடந்துச்சுமா. எனக்கு தெரியாமல் நடந்துருச்சா, என்னடா சொல்கிறீங்க? சரி நான் உடனே அங்கே வரேன்னு சொல்லி ஜெயாலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்க்குறாங்க. பேரனை வந்து முத முதல்ல வந்து கையில் வந்து வாங்குறாங்கன்னு தெரிஞ்சோடனே அப்படியே சந்தோஷமாக வந்து ஹக் பண்ணுறாங்க. ஒரு சந்தோஷம் வந்தால் அதை போக வைக்க 10 மடங்கு வந்து எனக்கு சோகம் வந்துடுது அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து ரொம்ப அப்செட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க, கதிர் வந்து வந்துருவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க கௌதம் அந்த இடத்துல. கதிர் வந்து ஏஞ்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவர் தான் இந்த விஷயத்தை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி தான் காட்டுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.